என்ன பண்ண வருமா? நல்ல மாடு.
வந்து பாரு, வந்து பாரு, எங்க கால முன்னாடி நின்னு பாரு. மதம் கொண்ட யானைய நடுக வைக்கும் தேருடா, இது எங்க நாட்டுக்காலடா.
வீர விளையாட்ட தேடி பாருடா, அங்க தெரியும் முகம் எல்லாம் தமிழ முகண்டா. வீர விளையாட்ட தேடி பாருடா, அங்க தெரியும் முகம் எல்லாம் தமிழ முகண்டா. உலக கட்டியாண்ட பரம்பரை நகடா. எங்க காளைகளை அடக்க எங்களை தவிர யாருடா? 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 எங்க காளைகளை காக்க வந்த காளைகடா நாங்க. எங்க காளைகளை காக்க வந்த காளைகடா நாங்க. Jallikattu எங்களோட இளைஞனின் பரிசுடா, ஏறு தழுவது எங்கள் அன்பின் பிணைப்புடா. Jallikattu எங்களோட இளைஞனின் பரிசுடா, ஏறு தழுவது எங்கள் அன்பின் பிணைப்புடா. வாடா வாடா எங்க வந்து பாருடா, இது கடவுள் வாழ்ந்த பூமி தானடா. ஆயிரம் தடைகள் வந்தாலும் மீட்டெடுப்போம் Jallikattu. ஆயிரம் தடைகள் வந்தாலும் மீட்டெடுப்போம் Jallikattu. ஆயிரம் தடைகள் வந்தாலும் மீட்டெடுப்போம் Jallikattu.
மீசை திரிந்ததா, மூச்சு எரிந்ததா, உச்சி நகர்ந்ததா, திமிலேறி தழுவுடா, கொம்பை சீவுடா, வெம்மை தெரிக்குதா, காளை களைத்ததா, நீ விரட்டி தடுப்பதா? வாடா வாடா முடிஞ்சா அடக்குடா, முடியாட்டி நீ போடா, போய் தூசி விரட்டடா. நீ வாடா வாடா முடிஞ்சா அடக்குடா, முடியாட்டி நீ போடா, எங்கள் வீரத்தி மீறடா.
வீட்டோடு பிள்ளை நேற்றைய காலம், வீட்டுக்கொரு காளை வீதியில் போராடும். விதி மறித்தாலும் வீரம் என்றும் நிமிரும். கட்டி போடும் மாய கயிறுகள் தளரும். எங்கு வந்து யாரை சொல்வது, ரத்தம் கொதிக்குது போயிரு. எதுவும் இனி இங்கு செல்லாது, சொல்வது எங்கள் வரலாறு. நீ வாடா வாடா முடிஞ்சா அடக்குடா, முடியாட்டி நீ போடா போய் தூசி விரட்டடா. நீ வாடா வாடா முடிஞ்சா அடக்குடா, முடியாட்டி நீ போடா எங்கள் வீரத்தி மீறடா.
தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, தலையில் எவனும் கைய வச்சா தவிடு பொடியாக்குடா.
கொம்பை கூர்த்தீட்டி ஊருக்கு நேர் நின்னு தாவி பிடிப்போமாடா. அம்பா பாய்கின்ற காளைய வெறும் கையால் அணைச்சு பிடிப்போமாடா. எங்க வீட்டுக்குள்ள இன்னொரு பிள்ளை என வாழும் குலசாமிடா. அத எப்படி வளர்க்கணும்னு எனக்கு சொல்லி தர நாய நீ யாருடா? ஏறு தழுவுகிறோம் என்ற வார்த்தையில இணையற்ற பண்பாட்டை புரிஞ்சிக்கடா. கூறு கெட்ட சில கோட்டாங்கூட்டத்தால Jallikattu ஒரு நாளும் அழியாதடா. கொம்ப கூத்திட்டு ஊருக்குன்னு நின்னு தாவி பிடிப்போமாடா. அம்பா பாய்கின்ற காளைய வெறும் கையால் அணைச்சு பிடிப்போமாடா. கால மாட்டு ஒண்ணும் கரடி புள்ளி சிங்கம் இல்ல, கப்போத்தி புரிஞ்சிக்க எங்க உழவனுக்கு என்னாலும் துணையாகும் ஜீவன் அதுதானடா. பழகி விட்டா சிறு பச்சை புள்ள அடிச்சா கூட அத வாங்கி கொண்டா. புதுசா வந்து நீ கையா வச்சா புரட்டி போட்டு கொண்டாடும் அடா. காளைக்கு தமிழனுக்கும் இருக்கிற பந்தமே காலத்தை வென்றதொரு வரலாறுடா. ஒழுங்கா குளிக்கவே தெரியாத பய புள்ளைங்க எங்களை குறை சொல்ல கூடாதடா.
கொம்ப கூத்திட்டு ஊருக்கு நேர் நின்னு தாவி பிடிப்போமாடா. எப்படி வளர்க்கணும்னு எனக்கு சொல்லித்தர நாயே நீ யாரடா?
மாணவ தமிழ் கூட்டம் மனசு வச்சு எழுந்தாலே மலையும் குழியா கொண்டா. கன்னியாகுமரி முதல் மெரினா சென்னை வரை பொங்குது தமிழ் வீரண்டா. சாதி மத சதி அரசியலால் பிரிஞ்ச தமிழ இன்று ஒன்னானான். சூதுவாது சொல்லி பிரிச்சு வச்ச துரோகி எல்லாம் தூள் தூளா போனான். இது ஒரு துவக்கமே, இனி இல்லை கலக்கமே, எல்லா திசையிலும் வெற்றி நமக்கே. நட்புக்கு வணக்கமே, பகைவனை அழிக்குமே, புதுசா போறதிருக்கும் இளைஞர் இயக்கமே. கொம்ப கூத்திட்டு ஊருக்கு நேர் நின்று தாவி பிடிப்போமாடா. அம்பா பாய்கின்ற காளைய வெறும் கையால் அணைச்சு பிடிப்போமாடா. ஏறு தழுவுகிறோம் என்ற வார்த்தையில இணையிட்ட பண்பாட்டை புரிஞ்சுக்கடா. கூறு கெட்ட சில கோட்டாங்கூட்டத்தால Jallikattu ஒரு நாளும் அழியாதடா. கொம்ப கூத்திட்டு ஊருக்கு நேர் நின்று தாவி பிடிப்போமாடா. அம்பா பாய்கின்ற காளைய வெறும் கையால் அணைச்சு பிடிப்போமாடா.
மாடு கூட்டி ஏறு கட்டி விவசாயமா தம்பி நீ பண்ண, உன் பேச்ச கேட்டு விட்டு போக முடியுமா சொல்லு தமிழ் மண்ண. இந்து இல்ல முஸ்லிம் இல்ல, கிறிஸ்டின் இல்ல, நாங்க தமிழண்டா. படை வரட்டும் என்ன சுடட்டும், நெஞ்ச நிம்தி சாவோண்டா. தடுக்காத தமிழரோட கலாச்சாரத்தை, ஓட மாட்டோம் இனி நீ தோரத்த. தடுக்காத தமிழரோட கலாச்சாரத்தை, ஓட மாட்டோம் இனி நீ தோரத்த. தமிழண்டா நாங்க தமிழண்டா, தமிழண்டா நாங்க தமிழண்டா. பீட்டா போட்ட பொறைய துண்டு வாழ ஆட்டாத, பாவு பஜ்ஜி தமிழங்கிட்ட சீனை காட்டாத. சத்தம் போட்டு சொல்லுங்கடா நாம தமிழனு, கலாச்சாரத்தை காலி பண்ணா ஒன்னா வருவனு. சுனாமியா பொங்க போறோம் மெரினா பீச்சில், இனி மட்டும் உங்ககிட்ட எனக்கு பேச்சில. ஓட்டக்கட்டு வர போறீங்க தமிழ வீட்டுல, Jallikattu நடத்த சொல்றா சுப்ரீம் கோர்ட்டுல. துண்ட காண துணிய காண நீங்க ஒண்ணுமா, இன்னும் கொஞ்ச நாள்ல யூத்து நாட்ட ஆளணுமா. துண்ட காண துணிய காண நீங்க ஒண்ணுமா, இன்னும் கொஞ்ச நாள்ல யூத்து நாட்ட ஆளணுமா. தமிழண்டா நாங்க தமிழண்டா, தமிழண்டா நாங்க தமிழண்டா, தமிழண்டா நாங்க தமிழண்டா, தமிழண்டா வீர தமிழண்டா, தமிழண்டா.
சாரி என்டர்டெயின்மெண்ட் நேயர்களுக்கு வணக்கம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களுக்கெல்லாம் நான் ஒரு வெரி பிக் thanks சொல்லிக்கிறேன். நீங்கள் எங்களை சப்போர்ட் பண்ணுறதுக்கு keep வாட்சிங் us and keep supporting us. And நாங்கள் அப்லோட் பண்ணுற ப்ரோக்ராம்ஸ் அண்ட் வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையான்னு எங்களுக்கு தெரிய வேண்டாமா? அதுக்கு நீங்கள் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ண நீங்கள் வேறு எதுவுமே பண்ண வேண்டாங்க. இந்த வீடியோக்கு கீழே சப்ஸ்கிரைப் அப்படின்ற ரெட் கலர் பட்டன், அதாவது ரெட் கலர் ஆப்ஷன் ஒன்று இருக்கும், அது நீங்கள் ப்ரெஸ் பண்ணுங்கள். எங்களுடன் இணைந்திருங்கள்.